படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா? விஜய் சேதுபதி நடிப்பு?
நடிப்பு சூரிய சூர்யா சூரிய நடிப்பு நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கு.
பிடிச்சி ரொம்ப பிடிச்சிருக்கு.
Thanks sir.
வித்தியாச வித்தியாசமான ஒரு இதாக இருக்குது.
படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. ஐயா எப்படி இருக்கு?
நல்லா நல்லா இருக்குண்ணா.
சார் படம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும்.
பார்க்கலாமா?
பார்க்கலாம் சார், பார்க்கலாம்.
சார் எப்படி படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு சார்.
பிடிச்சிருக்கா? படம் எப்படி இருக்கு?
நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு? சூரிய நடிப்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? விஜய் சேதுபதி நடிப்பு?
ஒரே டயலாக் தான் அதிகமாக இருக்குது.
டயலாக்
ஆ நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு.
பார்க்கலாமா? பாட்டு பிடிச்சிருக்கா?
பாட்டு ஆவரேஜாக தானே இருந்துச்சு.
போர் அடிக்காம போகுதா?
பிஜிஎம் ஓகே.
சூப்பராக இருக்கு. எல்லாருமே வந்து பார்க்கலாம், எல்லாருமே வந்து பார்க்கலாம் படத்தை. தியேட்டரில் ஃபர்ஸ்ட் பார்ட் நல்லா நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கா? அப்படி
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. ஒரு கன்க்ளூஷன், கரெக்டான conclusion.
Thank you, thank you so much.
நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணி நல்லா இருக்கு.
படம் எப்படி ப்ரோ இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? பார்க்கலாமா?
மிக அருமையாக இருக்குது. இளையராஜாவோட பின்னணி இசை அருமையாக இருக்குது. ஆமாம், தேசிய நலம் கொண்ட எல்லாத்துக்கும் இந்த படம் பிடிக்கும். ஆமாம், நல்லா இருக்கு படம். வெங்கடேஷ் நம்பர்.
நன்றி.
சூப்பராக இருக்கு சார். ஆ நல்லா இருக்கு.
சூப்பர். படம் எப்படி ப்ரோ இருக்கு?
சூப்பராக இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு. வெற்றிமாறன் சம்பவம்.
படம் எப்படி ப்ரோ இருக்கு? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. படம் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, பார்க்கலாம்.
படம் எப்படி இருக்கு?
படம் ரொம்ப சூப்பரா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
இசை பிடிச்சிருக்கா? விஜய் சேதுபதி ஆக்டிங் எப்படி இருக்கு?
பிரமாதமா இருக்கு. ஆ சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
எல்லாமே சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கா? எப்படி பாப்பா பிடிச்சிருக்கா?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
இந்த படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா? பார்க்கலாமா?
நல்லா இருக்கும்.
விஜய் சேதுபதி ஆக்டிங் பயங்கரம்.
பயங்கரம்
சூரி
சூரி இதில் இல்லை, சூரி இதில் இல்லை.
ரோல் இல்லை, ஆனால் விஜய் சேதுபதி வேற லெவலில் ரோல். சூப்பர்.
படம் எப்படி சார் இருக்கு? பார்க்கலாம். சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருக்கு. நல்லா சூப்பராக நல்லா இருக்கும், பார்க்கலாம்.
என் நேம் சதீஷ்.
படம் எப்படி பிடிச்சிருக்கா?
படம் சூப்பராக இருக்குது. வெற்றிமாறனோட டைரக்டில் இது வேறு லெவலில் ஒன்று. அசுரன் மாதிரியான கதையோடு இருக்குது. நல்லா இருக்குது. விஜய் எல்லாரோட ஆக்டிங் வேறு லெவலு. விஜய் சேதுபதி மாஸ் கட்டிட்டாப்புல.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லாரும் பாருங்கள்.
உங்க பேர்?
நான் என்னுடைய பெயர் வேல்பாண்டியன். இந்த மாதிரி கருத்துள்ள படங்கள் தான் தமிழ் சினிமாவிற்கு ஒரு புது வரவாக இருக்கும். வெற்றிமாறன் அவரது படைப்பில் மிக சிறந்த படைப்பாக இதை நான் பார்க்கிறேன். இந்த மாதிரி படம் தான் பேன் இந்தியா மூவி என்கிற லிஸ்டில் வர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி படங்கள் இந்தியா முழுவதும் சேர்த்தால் மக்கள் அனைவரும் விழிப்புணர்வு அடைவார்கள்.
படம் எப்படி? ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிச்சிருக்கா, செகண்ட் ஹாஃப் பிடிச்சிருக்கா?
ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. ரெண்டு பார்ட்டுமே நல்லா தான்.
ரெண்டுமே நல்லா தான் ஃபேமிலியோட பார்க்கலாம் இல்லையா?
ஃபேமிலி கொஞ்சம் அபோவ் எயிட்டீன் ப்ளஸ் தான் கொஞ்சம்.
அடல்ட் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. ஏ ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள்
ஆனா அந்த அளவு இருக்கா ப்ரோ?
இருக்குது. அந்த மாதிரி இவங்க நினைக்க மாதிரி இந்த செக்ஸ் அந்த மாதிரி இல்லை, வேறு மாதிரி ரத்தம் சதையுமா இருக்கிற மாதிரி.
அப்படியே ரத்தம் சதியமாக தான் நிறைய படங்கள் வந்திருக்கா.
அதை அதை மாதிரி இன்னும் சொல்ல முடியாதுல்ல. எல்லாரோட ஏதோ ஒரு கருத்து இல்லாமல் ரத்தம் சதையும் இல்லை, சும்மா நான் போகிறவனை விட்டுது அந்த மாதிரி இல்லை இல்லை.
ஆ.
கருத்தாக தான் இருக்கு.
கருத்தோட ஒரு ஒரு ஹிஸ்ட்ரி.
ஆ, எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
எல்லாரும் வந்து பார்க்கலாம். எல்லாரும் பார்த்தா அது வந்து எல்லாருக்கும் ஒரு பிடித்தமான படமாக இருக்கும் என்று.
கருத்து நிறைய இருக்கு. சினிமா ஃபுல்லாகவே கருத்து நிறைஞ்சிருக்கு.
கருத்துக்கள் தான், கருத்துக்கள் ஃபுல்லாக தான். இது வந்து எல்லாரும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம்.
நன்றி நன்றி சார்.
எங்களுக்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
Thanks.